பார்த்தல பயந்துருவாங்க.
அப்படியே வந்து ஊத்து பாரு அது முன்னால.
ஓடியாப்பா ஓடியாப்பா, அப்படியே விடுங்கப்பா. வாங்கப்பா, அருளோட வர சொல்லுங்கப்பா.
5 இறங்கி ஓடிக்கிட்டாரு.
மா உட்காருங்க, முன்னாடி எல்லாம் உட்காருங்க, உட்காருங்க, வாங்கப்பா. ஆஹோ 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 வாசாமி, அப்படியே இறங்கு சாமி, வாசாமி. ஆஹோ ஆஹோ வாசாமி, கை தட்டியா, அப்படி கை தட்டியா. ஆஹோ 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 அப்படி இறங்க வாசாமி. வாப்பா, அப்படியே வாப்பா. நடசாமி, அப்படி இறங்க, கை தட்டியா, கை தட்டியா, அப்படி கை தட்டியா. வாசாமி வா, ஆடி வாயா, அப்படி வாயா. மா குடிங்க, எல்லாரும் உட்காருங்கம்மா. வேலு பெரிய வேலு, அப்படியே உட்காருங்க எல்லாரும். அந்த சாமி அப்படியே உள்ள கூட்டி போங்கப்பா. வாப்பா வாப்பா வாப்பா, நல்லா உட்காருப்பா.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வாப்பா,
வேலு பெரிய வேலு.
வாயா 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 கிட்ட வாயா, அப்படியே வாயா. ஆஹோ கை தட்டியா, அப்படி கை தட்டியா, கை தட்டியா, கை தட்டியா. ஆஹோ ஆஹோ போடியா போடியா, பாத்திரம் போயா, மெதுவா போயா. ஏ இன்னும் கொஞ்சம் குடிப்பா. வாயா, கை தட்டியா, கை தட்டியா, அப்படி வாயா. சாமி பாரியா, சூப்பர். கை தட்டியா, கை தட்டியா. வாப்பா வாங்கப்பா வாங்கப்பா, அடுத்த பேச்சு பேசுப்பா. ஏய் பிரபா, அடுத்த வேலையை பாப்பா. ஏய் தெரியாம போட்டாங்க, விட்டுருங்க. பசங்க தெரியாம போட்டாங்க, விடுங்கப்பா.
வாட்டர் பாட்டில் அது
வாங்கப்பா வாங்கப்பா, சாமி வழி விடுங்க.
என்ன வேலை பண்றாங்க?
வா சாமி வா. ஆஹோ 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 ஆஹா, கூட போங்கப்பா. கை தட்டியா, ஜோரா கை தட்டியா, கூட போங்க. வா சாமி. ஆஹோ ஆஹோ ஆஹோ, கை தட்டியா, அப்படி இறங்கி சாமி. வா சாமி, குடிஞ்சு வாப்பா. போங்கப்பா. கை தட்டியா, கை தட்டியா, சூப்பர். வாப்பா, சூப்பர்யா, அப்படியே ஆடி வாயா. வா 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 வா. வாப்பா வாப்பா, இறங்கி, அதே மாதிரி இறங்க. ஏய் சன்னதி மறைக்காத, சாமி வரிசையா இருக்காரு. அடி வாயா, உள்ள இறங்கி வாயா, அப்படி வாயா. அடுத்த சாமி வாங்க. அப்படி வாங்க. கைத்தடியா கைத்தடியா. ஆஹோ ஆஹோ, கை தட்டியா. கூட போப்பா, கூட போப்பா. போப்பா, அப்படி பிடிப்பா. வா சாமி, அப்படியே வா. கை தட்டியா, கை தட்டியா. வாயா. அப்படியே பிடிப்பா. வா வா வா. வா, கை பிடி, பிடி. பிடி. வா சாமி. இறப்பா, இறப்பா. அடுத்து வாப்பா. ஏ கூட ஆள் வாங்கப்பா. வாமா, வா வா, அப்படி இறங்குவா. சூப்பர்மா, சூப்பர்மா. வாமா வா. ஆஹோ, லேசா மறைச்சுக்கிட்டு சாமி. கரெக்டா. வா சாமி, வாங்க சாமி, வாங்க. 20 சாமி. கை தட்டியா, கருப்பண்ண கை தட்டியா. சூப்பர். ஆஹோ ஆஹோ, வாங்க சாமி. ஆஹோ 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 ஆஹோ, கை தட்டியா, சூப்பரா. அப்படி தட்டியா கையில. இறங்குப்பா, கை தட்டுப்பா. வாங்க வாங்க சாமி, வாங்க. வாயா வாயா, இறங்கி வாப்பா. கை தட்டியா, கை தட்டியா. வா, அடுத்த சாமி வாப்பா. கூட ஆள் போங்க. வாயா. கூட போயா, அப்படி வாயா. ஏய் பாதையை மறைக்காதப்பா. ஏய் யாரும் பாதையை மறைக்காத. வா சாமி, வா சாமி. மொத்தமா கை தட்டியா எல்லாத்துக்கும். தவணை கை தட்டியா. இறங்கி சாமி, அப்படியே இறங்கி சாமி. என்ன அப்படியே வா, ஆடி வா சாமி. வேமா வேமா வேமா. ஆ ஆ ஆ, இறங்கு இறங்கி. மச்சான் இறங்கி பாட்டுற. ஏ இறங்கி, அப்படி இறங்கி சாமி. சமேசம் மறைக்காத. வா வா சாமி, வா சாமி. இறங்கி வா, ஆடி வா, ஆடி வா சாமி. இறங்கு, அப்படி இறங்கு. ஆஹா, வாயா சாமி. வாயா. அப்பா அப்படியே தேர் அங்க கூட நிப்பாட்டிக்கோங்க. ஏய் வழி விட கூட வாப்பா. வாமா வாமா. ஆஹா ஆஹா, அப்படி இறங்குப்பா, தூக்கு இறங்குப்பா. இறங்கு. கை தட்டியா, கை தட்டியா. இசை ஏத்திக்க. வாமா, வா வாமா. ஆஹா, கை தட்டியா, கை தட்டியா. ஏ ஜோரா கை தட்டியா. ஆஹா ஆஹா ஆஹா, அப்படி இறங்கி அப்படி இருப்பா சாமி கைத்தட்டியா சூப்பர். கூட போங்கப்பா. வாங்க வாங்க. வாங்க, அடுத்த சாமி வழி விடுங்கப்பா. ஏ வர சொல்லுப்பா. வா சாமி, வா சாமி. அப்படியே ஆடியா ஆடியா சாமி. ஓடியா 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 தவறு வழி ஓடியா. ஏ ஆடி ஓடியா. ஆஹோ. வாங்க வாங்க, அருளோட வர்றாரு விடுங்கப்பா. ஏ நிப்பாடாதீப்பா. வாங்க ஆப்பா. ஆஹோ. கூட போங்க கூட போங்க. ஆஹோ ஆஹா. விட்டுருங்க. வாங்க வாங்க. வாங்க, கை தட்டியா சூப்பரா.